அனைவருக்கும் வணக்கங்க. அனைத்து சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, வெள்ளி செயின் 95% வெள்ளி செயின் வந்து தாலி செயின் வந்து 3 லேயர் கோல்டு பிளேட்டட் பாலிஷ் போடுறதுக்கு முன்னாடி என்ன ஃபினிஷிங்கில் இருக்குங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இதை ஆர்டர் பண்ண நம்ம சங்கர் சார், தஞ்சாவூர்லேருந்து ஆர்டர் பண்ண சங்கர் சார், அவருக்கு ரொம்ப நன்றிங்க. இதே மாதிரி இப்போ இந்த வீடியோவில் வந்து ரெண்டு செயின் வந்து இப்போ அவைலபிளாக இருக்குது. இப்போ ஃபஸ்ட்டே சொல்லிடுறேங்க, இந்த ரெண்டு செயின் வந்து இப்போ அவைலபிளாக இருக்குது. 4 பவுன் ரேஞ்சு. இந்த ரெண்டு செயின் இன்னும் பாலிஷ் பண்ணலை, பாலிஷ் பண்ணால் இன்னும் 3 டேஸ் ஆகும். பட் இது ரெண்டு செயின் வந்து இப்போ அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு வேணும்னா உடனே காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. ஏன்னா வந்து வரிசையாக இப்போ ஃபோன் பண்ணி அவைலபிள் இருக்கா இருக்கா இருக்கான்னு கேட்குறீங்க. நாங்களும் இல்லை இல்லை இல்லைன்னு சொல்லிகிட்டு இருக்கோம். பட் இந்த ரெண்டு செயின் வந்து இப்போ அவைலபிளாக இருக்குது. வேணும்னா உடனே காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. இது பார்க்குறதுக்கு வந்து இருங்க உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து பார்க்குறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாலிஷ் பண்ண வாட்டி, இது பாலிஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி வீடியோ போடுறோம், ரெண்டு செயின் அவைலபிளாக இருக்குது அப்படின்னு. அதேமாதிரி வெள்ளியாக இருக்கிறப்ப நாங்கள் வீடியோ போட்டுருவோம். ஏன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், சில பேருக்கு வந்து ஒரு சின்ன பயம், ஒரு ஐயப்பாடு இந்த மாதிரி இருக்கும், ஒரு வேளை இவங்க கவரிங் கொடுக்குறாங்களோ அப்படின்னு. ஆனால் பல பேர்த்துக்கு 90% பீப்புளுக்கு வந்து கவரிங்கில் இது செய்ய முடியாதுன்னு அவங்களுக்கு தெரியும். இது தங்கத்தை ஃபினிஷிங் செய்ய முடியும், தங்கத்துக்கு அடுத்து வெள்ளியில் தான் இந்த அளவுக்கு வேலைப்பாடோடு செய்ய முடியும். இந்த ரெண்டு செயின் 4 பவுன் ரேஞ்சில் இருக்கிற ரெண்டு செயின் வந்து அவைலபிளாக இருக்குது. இப்போ இதை பாலிஷுக்கு நாங்கள் கொடுக்க போகிறோம். நீங்கள் வேணும்னா உடனே காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்குங்க. ஏன்னா ஆர்டர் பண்ணால் 20-25 நாள் ஆகும். பட் ரெண்டு செயின் வந்து இப்போ அவைலபிளாக இருக்கனால உங்களுக்கு இந்த வீடியோவில் நாங்கள் சொல்லிடுறோம். ஆனால் இந்த செயின் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம சங்கர் சார் வந்து தஞ்சாவூர்லேருந்து ஆர்டர் பண்ணவங்களுக்கு அவருக்கு அதனால் வந்து முன்கூட்டியே நாங்கள் சொல்லிடுறோம். பாலிஷ் பண்ணுறதுக்கு முன்னாடியே எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு காட்டிட்டு தான் நாங்கள் பாலிஷ் பண்ணுவோம். இது வந்து எல்லாத்துக்குமே நாங்கள் இப்படி தான் பண்ணுவோம். வெள்ளி ஃபினிஷிங்கில் இருக்கிறப்ப ஃபஸ்ட்டு வீடியோ காட்டிட்டு அதுக்கப்புறம் தான் பாலிஷ் பண்ணுவோம். இந்த செயினை பற்றி டீட்டெயிலாக ஆல்ரெடி உங்களுக்கு நிறைய நாங்கள் சொல்லியிருக்கோம். பட் இருந்தாலும் ஒவ்வொரு வீடியோவிலும் நாங்கள் சொல்கிறோம். இது வந்து 95% சில்வர் செயின், 95% பியூரிட்டி உள்ள silver chain, 3 layer gold plated polish வந்து போட்டு தான் நாங்கள் கொடுக்குறோம். இது வெள்ளி தான், தங்கம் இதுக்குள்ளே எந்த ஒரு விஷயமும் கிடையாது. தங்க சம்மந்தப்பட்ட பொருள். இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, பல பேருக்கு தொடர்ந்து நம்ம வீடியோ பார்க்குறவங்க எல்லாத்துக்கும் தெரியும். பட் இருந்தாலும் புதுசாக பார்க்குறவங்கன்னு சொல்லிடுறோம். இது மேலே தங்க பாலிஷ் வந்து, அதாவது வெள்ளி செய்கிறோம், மேலே வந்து தங்கம் ஊற்றிடுவாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த மாதிரிலாம் கிடையாதுங்க. தங்கம் மாதிரி இருக்கக்கூடிய பாலிஷ் தானே தவிர தங்கமே இதுக்கு, தங்கத்துக்கு இதுக்கு சம்மந்தம் கிடையாது. அதே மாதிரி இந்த செயின் எல்லாமே வந்து பீஸ் ரேட்டாக வரும்.
பல கஸ்டமர்ஸ் வந்து என்ன நினச்சிக்கிறாங்க, சப்ஸ்கிரைபர் நினைக்க மாட்டாங்க. நம்ம பல கஸ்டமர்ஸ் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, வெள்ளி தானே, வெள்ளி ரேட்டு கிடைக்கும் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அப்படி கிடைக்காதுங்க. கால் கொலுசு, மெட்டி, குங்குமச்சிமிழ், காமாட்சி விளக்கு, அருணாக்குடி, குத்து விளக்கு இந்த மாதிரி வாங்குறாங்க அப்படின்னா, டம்ளரு, சொம்பு, பவுல் இந்த மாதிரி வாங்குறாங்கன்னா சேதாரம் செய்கூலி கிடையாது, வெள்ளி ரேட் மட்டும். பட் இது வந்து தங்க வேலை செய்கிற ஆசாரியங்களை வச்சு செய்கிறதுனால அவங்களுக்கு தங்க கூலி கொடுத்து தான், தங்க கூலியில் பாதி கூலி கொடுத்து தான் இதை செஞ்சு வாங்குகிறோம். அதனால் இது பீஸ் ரேட்டாக தான் வரும். சரிங்க, இதை திருப்பி கொடுத்தா என்ன ஆகும் அப்படின்னு கேட்குறாங்க. வாங்குறப்ப பீஸ் ரேட்டு, திருப்பி தந்தீங்கன்னா வெள்ளி ரேட்டு தாங்க வரும். ஏன்னா அந்த வேலைக்கு தான் காசு. இந்த அளவுக்கு ஃபினிஷிங் செஞ்சு நீங்கள் அதை, ஏன்னா பல கஸ்டமர்ஸ் வந்து டேரெக்டாக ஷாப் வந்து பார்த்துட்டு ஏமாந்தே போயிருக்கிறாங்க. தங்கம் தானே இது, பவுன் தானே இது, நாங்கள் பாலிஷ் பண்ணி வச்சுருக்கிறது, டெலிவரி பண்ணாமல் வச்சுருப்போம், அதை பார்த்து ஏமாந்தே போயிடுறாங்க. ஸோ இது வந்து திருப்பி தந்தால் வெள்ளி ரேட்டுங்க, வாங்குறப்ப பீஸ் ரேட்டாக தான் வரும். உங்களுக்கு இந்த மாதிரி வேணும்னாலோ, உங்கள் ஃப்ரெண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்காக வேணும்னாலோ வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. இப்போயே நிறைய டிஸ்ட்ரிக்ட்லேருந்து ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எங்களுக்கு. அதே மாதிரி இதுலேயே நீங்கள் சில கஸ்டமர் எங்களுக்கு ஐடியாவே கொடுக்குறாங்க, நீங்கள் இதுவே செய்யுங்க பெரிய ஆள் ஆகிடுவீங்க அப்படின்னு ஐடியாலாம் கொடுக்குறாங்க. ஸோ வந்து நீங்கள் கோல்டும் நம்மக்கிட்ட இருக்குது, ஏன்னா நிறைய பேருக்கு தெரியும், கோல்டும் நம்மக்கிட்ட இருக்குது. கோல்டு ஜுவல்ஸ் எங்ககிட்ட வாங்குறப்ப செய்கூலி கிடையாது, ஹோல்சேல் வேஸ்டேஜ் மட்டும்தான். அதுவும் நம்ம சப்ஸ்கிரைபருக்கு. நீங்கள் சப்ஸ்கிரைபராக இருந்தீங்க அப்படின்னா கோல்டு ஜுவல்ஸ், கோல்டு தங்கம் 200% ஆல்மார்க் இருக்கிற கோல்டு ஜுவல்ஸ், 200% இருக்கிற ஆல்மார்க் இருக்கிற கோல்டு ஜுவல்ஸ் எல்லாத்துக்கும் தங்கம் எல்லாமே ரெடியாக இருக்குது. வெள்ளி செயின் மட்டும்தான் நாங்கள் ஆர்டர் பண்ணி செய்கிறோம். தங்கத்தில் எல்லா செயினும் அவைலபிளாக இருக்குது. வாட்ஸ்அப்பில் நீங்கள் கேட்டால் போதும், வாட்ஸ்அப்பில் எல்லா மாடலும் உங்களுக்கு கோல்டு மாடல் எல்லாம் அனுப்புவோம். அதேமாதிரி வெள்ளி கேட்குறவங்க, இதை பார்த்துட்டு வேணும்னு கேட்குறவங்க வாட்ஸ்அப்பில் உங்கள் பேர் டிஸ்ட்ரிக்ட் மென்ஷன் பண்ணுங்கள் ப்ளீஸ். உங்களோட பேர் டிஸ்ட்ரிக்ட் மென்ஷன் பண்ணுங்கள். 2 செயின் அவைலபிளாக இருக்குது, 2 செயின் அவைலபிளாக இருக்குது. இத்தனை நாள் நீங்கள் கேட்டுட்டு இருந்தீங்க, நான் இல்லை இல்லை இல்லைன்னு எல்லாத்தையும் சொல்லி கஷ்டப்படுத்திட்டு இருந்தேன். இப்போ 2 செயின் அவைலபிளாக இருக்குது. வேண்டுமென்றால் உடனே கால் பண்ணுங்கள் ப்ளீஸ். வீடியோ பார்த்துட்டு வேணும்னா உடனே கால் பண்ணுங்கள். இல்லை உங்கள் ஃப்ரெண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்காக தேவைப்பட்டாலும் உடனே கால் பண்ணி ஆர்டர் பண்ணிக்க சொல்லுங்கள், புக் பண்ணிக்க சொல்லுங்கள். ஏன்னா ஒன்றும் பாலிஷ் பண்ணலை, பாலிஷ் பண்ண 3 நாள் ஆகும். பாலிஷ் பண்ணி 3 நாளில் டெலிவரி பண்ணிடுவோம். ரொம்ப நன்றிங்க. வீடியோ பார்த்து கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. 95% யூஸ், 95 சில்வரை யூஸ் பண்ணி தங்க வேலை செய்கிற ஆசாரியங்களை வச்சு தங்க செயின் மாதிரியே செஞ்சு அதுக்கு மேலே 3 லேயர் கோல்டு பிளேட்டட் பாலிஷ் போட்டு ஆல் ஓவர் தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, கர்நாடகா, தெலுங்கானா எல்லா இடத்துக்கும் கொடுத்துட்ருக்கோம். பாண்டிச்சேரி. உங்களுக்கும் வேணும்னா உடனே கால் பண்ணி வாங்கிக்கோங்க. தங்கமும் இருக்குது நம்மக்கிட்ட. அதனால் வெள்ளி மட்டும் தான் பண்ணுறோம் அப்படின்னு நினச்சிக்காதீங்க. தங்க செயினும் இருக்குது. ப்ளீஸ் தங்கமும் வாங்க ஆரம்பிங்க. சின்ன சின்னதாக வாங்க ஆரம்பிங்க, தங்கமும் வாங்க ஆரம்பிங்க. செய்கூலி இல்லை, சேதாரமும் ஹோல்சேல் வேஸ்டேஜ் தான். நீங்கள் நம்மக்கிட்ட ரேட்டை கேட்டுட்டு உங்கள் டிஸ்ட்ரிக்டில் கூட நீங்கள் ரேட்டை கேட்டுட்டு கூட நம்மக்கிட்ட வந்து வாங்கிக்கோங்க. தங்கமும் வாங்குங்க, தங்கமும் வாங்குங்க, வெள்ளியும் வாங்குங்க. ரொம்ப நன்றி. Thank you.